சிற்றம்பலம். நம பார்வதி பதையே மகாதேவ நமச்சிவாய வாழ்க. அடியார் பெருமக்களை வணங்கி மகிழ்கின்றேன். கோயிலுக்கு சாமிக்கு பூ கொண்டு போறதும் இல்லை பத்தி வீட்டுக்கு சாமிக்கு பொறுத்துறதுக்குன்னு பத்தி வாங்குனதும் நம்ம முதல்ல செய்யறோம்னா பத்தி வாசனையா இருக்கான்னு மோந்து பார்ப்போம். சுவாமிக்கு படைக்கிற எதையுமே மோந்து பார்க்க கூடாது. அதான் நமக்கு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு காட்டிய வழி. இதை சேக்கிழார் பெருமான் செருத்துணை நாயனாருடைய அருள் வாழ்க்கை சரித்திரத்தை நினைவுபடுத்தி நமக்கு சொல்கிறார். செருத்துணை நாயனார் தஞ்சை என்னும் பகுதியினுடைய மன்னவனாக திகழ்ந்தார். மருகல் நாட்டில் தஞ்சை, அது இப்ப இருக்கிற தஞ்சாவூருக்கு பக்கத்துல கிளை தஞ்சாவூர் அப்படிங்கிற பேர்ல இருக்குது. அந்த தஞ்சாவூர்ல ஒரு பெரிய சமஸ்தானமா இருந்திருக்கிறார். இறைவனுடைய திருவடியில மாறா அன்புடையவர். அதான் ரொம்ப முக்கியம். நமக்கு எவ்வளவு செல்வம் இருந்தாலும் நமக்கு அது மாறா அன்பு இருக்கணும். அந்த இறைவனுடைய திருவடியில மாறா அன்புடையவர் அந்த பெருமான். அவர் ஆழித்தேர் வித்தகராகிய ஆரூர் பெருமானுடைய திருக்கோயில்ல இருந்து அங்கே இருந்து பணி செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல பட்டத்து ராணி கழற்சிங்க மகாராஜாவுடைய பட்டத்து ராணி அந்த பக்கம் வர்றாங்க. பூ தொடுக்கிற மண்டபத்துல கீழே கிடக்கிற ஒரு பூவை எடுத்து மோந்து பாக்குறாங்க. அது பழைய பூ அல்ல, புது பூ. அந்த புது பூவை எடுத்து மோந்து பார்த்ததுனால ஆக அந்த அம்மையார் சிவ அபராதம் செய்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டத்து ராணியினுடைய கூந்தலை பிடித்து இழுத்து கீழே தள்ளி மூக்கை அறிந்தெடுத்தார். ரத்த வெள்ளத்தில் மிதந்தார் பட்டத்து ராணி. இந்த தொண்டை கண்டு மகிழ்ந்தார் சிவபிரான். ரிஷபவாகனத்திலே காட்சி கொடுத்து அருளினார். கேட்கும் போது நமக்கு ஒரு மாதிரியா இருக்குதுல்ல, என்ன இது பெரிய வன்முறையா இருக்குதே, ஒரு இவ்வளவு போட்ட ஒரு மூக்கு அறுத்து போட்டதுக்கெல்லாமா சுவாமி வருவாரு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துலதான் நாயனாருடைய கருணையும் பெருமானுடைய அருளும் வெளிப்படுகிறது. இப்போ சாதாரணமா இப்ப எல்லா கல்யாண வீட்லயுமே கேட்டரிங் வச்சிடறோம் இல்லையா? கேட்டரிங்ல ஆர்டர் பண்ணா அவங்களே சமைச்சு கொண்டு வந்து பரிமாறி பாத்திரத்தை கழுவி எடுத்து போயிடுறாங்க. ஆனா முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷங்களுக்கு முன்னாடிலாம் கல்யாணத்துக்கு கூப்பிட வரும்போதே பெரியவங்களை கூப்பிடுவாங்க, சித்தப்பா உங்க பேரனுக்கு கல்யாணம் வச்சிருக்குது, உங்க பேத்திக்கு கல்யாணம் வச்சிருக்குதுன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. வீட்டுல இருக்கிற வாலிப பசங்களை கூப்பிட்டு, அண்ணனுக்கு கல்யாணம் வச்சிருக்கடா, அக்காவுக்கு கல்யாணம் வச்சிருக்கடா, கண்டிப்பா வந்து நின்று பரிமாற வைக்கலாம், கூட நிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வேலைகளை எடுத்து போட்டு செய்வாங்க சொந்தக்காரங்க. இன்னைக்கு ஒருத்தர் வீட்டுல வேலை செய்யும் போது நாளைக்கு இந்த வேலை செஞ்சவர் வீட்டுல ஒரு வைபவம் நடக்கிற நேரத்துல அவர் வந்து நிற்பார். பதிலுக்கு பதில் வந்து நிற்பாங்க. உறவு பலப்பட்டது. ஆனா இப்ப எப்படி பண்றோம்? கேட்டரிங் அவங்க பாட்டுக்கு வருவாங்க, காசை வாங்கிட்டு வந்து போயிடுவாங்க. அவங்க வீட்டுல ஒண்ணுன்னா நம்ம போய் நிக்க போறதில்ல. இதே போலதான் இந்த மூக்கை அறிந்த தன்மை சிவ அபராதம். இறைவனுக்கு படைக்கப்பட வேண்டியதை முகந்து பார்ப்பது சிவ அபராதம். அந்த அபராதத்துக்கு உடனே தண்டனை கொடுத்தாச்சுன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய பாவம் பின்தொடராது. எப்படி நம்ம கேட்டரிங்க்கு காசு கொடுத்துட்டோம்னா அதோட அவங்கள முடிச்சு விட்டுறோமோ, அடுத்த அவங்க வீட்டு வைபவத்துக்கு நம்ம போய் நிக்க போறதில்லை, உறவுக்காரங்க வீட்டுக்கு போவோம். அது போல அதுக்கு அப்பவே தண்டனை கொடுத்துட்டு அந்த அடுத்த பிறவிக்கு அது வித்தாகாது. அந்த கருணையால் நாயனார் அதை செய்தார். அந்த கருணைக்கு அருள் செய்தார் இறைவன். இதே இதை இறைவனுக்கு நாம பணி செய்கின்ற பொழுது தன்னலம் பாராமல் எதையும் எதிர்பாராமல் செய்கின்ற பொழுது எப்படி சொந்தக்காரங்க வீட்டுக்கு ஒருத்தர் ஒருத்தர் வந்து நின்று அந்த காரியத்தை நல்லபடியா நடத்தி கொடுக்குறாங்களோ, அதே போல நாம இறைவனுக்கு பணி செய்கின்ற பொழுது இறைவன் நமக்காக இறங்கி வாழ்வான். இப்ப வரைக்கும் அடியார் பெருமக்களுக்கு வந்து கொண்டிருக்கிறார். நொடிப்பொழுதும் மாறாமல் அனுக்கிரகம் செய்து கொண்டிருக்கிறார். எல்லோரும் அந்த அனுபவத்தை பெற வேண்டும். எல்லோருக்கும் இறைவனுடைய அனுக்கிரகம் பெற வேண்டும். எல்லோரும் நலமாய் வாழ வேண்டும். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ நமச்சிவாய வாழ்க.